ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், திடமனது வெற்றிக்கு வழிகாட்டும். பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே. யோசுவா 1ஆவது அதிகாரம் 9வது வசனம். இரண்டாம் உலகப் போரின் சமயங்களில் ஹிட்லர் என்னும் சர்வாதிகாரியினால் ஐரோப்பிய நாடுகளும் மற்ற நாடுகளும் பிடிக்கப்பட்டு கலங்கிக் கொண்டிருந்தன. பிரான்ஸ் தேசம் பிடிக்கப்பட்டாயிற்று. ரஷ்யாவுக்கு அந்த நிலைமை ஏற்பட்டு கொண்டிருந்தது. இந்த வேளையில் இங்கிலாந்து தேசமும் ஆபத்தை எதிர்பார்த்து கலங்கிக் கொண்டிருந்தது. திடீரென்று ஒரு நாள் அபாயச்சங்கு ஒலித்தது. போர் தொடங்கியது. விமானங்கள் பறந்தன, குண்டுகள் வீசப்பட்டன. எங்கு பார்த்தாலும் அழிவு, எங்கு பார்த்தாலும் மக்களின் கலக்கம். தைரியமான நெஞ்சம் கூட கரைந்துவிடும் ஒரு நிலைமை. இந்த நேரத்திலே தைரியமூட்டும் ஒரு குரல் எல்லா கிராமங்களிலும் எல்லா தெருக்களிலும் ஒலித்தது. அந்த குரலை கேட்ட மக்கள் தங்கள் துன்பத்தை எல்லாம் மறந்துவிட்டவர்களாக போரை நடத்தி விடுதலையை பெற முன்வந்தார்கள். முடிவில் விடுதலை கிடைத்தது. அந்த குரல் பிரதம மந்திரி வின்ஸ்டன் சர்ச்சிலுடையது. உங்கள் தைரியமே நாட்டிற்கு வெற்றியை கொண்டு வரும் என்பதுதான் அந்த குரல். இன்றும் எல்லா விதமான நீதிக்கும் பகைஞனானவன் தேவனுடைய மக்களை அதைரியப்படுத்தும்படிக்கு கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறான். அநேகர் அவனுடைய வலையில் விழுந்து மேற்கொள்ளப்படுகிறார்கள். ஆனால் நமக்கோ நம்முடைய பிரதம மந்திரி சேனைகளின் கர்த்தர் இயேசு கிறிஸ்து அறைகூவல் விடுக்கிறார். பலங்கொண்டு திடமனதாயிரு, தைரியமாயிரு. ஆம், கிறிஸ்து நம் பட்சத்தில் இருந்தால் கடைசி வெற்றி நம்முடையதுதான். நமக்கு மட்டுமல்லாமல் நம்முடைய சகோதரர்களுக்கும் அதே தைரியத்தை நாம் கூறுவோம். பலங்கொண்டு திடமனதாயிரு, தைரியமாயிரு. இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன். ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடே போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடே போஜனம் பண்ணுவான். நான் ஜெயங்கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்திலே அவரோடே கூட உட்கார்ந்தது போல ஜெயங்கொள்கிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோடே கூட உட்காரும்படிக்கு அருள் செய்வேன் என்கிறார் இயேசு. வெளிப்படுத்தல் 3வது அதிகாரம் 21வது வசனம். அவரோடு இருந்தால் நாமும் ஜெயம் கொள்ளலாம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.